தாலிஸ், ஏய் எங்கடா உன் தம்பி?
இங்க தானமா இருந்தா?
இங்க இருந்தானா? எங்க போனா? தாலிஸ், தாலிஸ், தாலிஸ். ஆ வாங்க, வணக்கம்.
வணக்கமுங்க.
எங்கடா போனா இந்த பையன்?
உங்க பையன் பின்னாடி இருக்கிற பாலடைஞ்ச பங்களால போனதை நான் பார்த்தேன். அது சொல்லிட்டு போலாம் தாங்க வந்தேன்.
என்னது, பின்னாடி இருக்க பங்களாவா? அந்த பங்களால பேய் இருக்கதா தானே நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். பின்னாடி இருக்கிற பங்களால ரத்த காட்டேரி இருக்கான். அங்க உள்ள போனவங்க யாரும் உயிரோட வந்தது இல்லையா. அங்க போன எல்லாரையும் ரத்த காட்டேரி பிடிச்சி சாப்பிட்டுருமா. சீக்கிரம் போய் உங்க பையனை காப்பாத்துங்க.
ஐயோ என் பையன், என் பையன் என்னடா மூச்ச பார்த்து நிக்கிற, போய் காப்பாத்துற போடா. இருடா நானும் வரேன், இருடா. ஐயோ என் பையன், என் பையன்.
ஆஹா, இந்த பங்களா இவ்வளவு பெருசா சூப்பரா இருக்கே. இதுக்குள்ள போய் விளையாண்டா ஜாலியா இருக்குமே. அடட, இந்த கேட் என்ன திறக்க மாட்டேங்குது. பரவாயில்ல, ஒரு எட்டி விடுவோம்.
ஐயோ போவாதடா போவாதடா, அங்க பாரு அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டான். அந்த கேட்டு திறந்துன்னு போயிடுவான் போலுக்குதாடா, கூப்பிடுறா.
டாலிஷா நில்றா நில்றா. ஐயோ உள்ள போயிட்டாமா அவன்.
ஐயோ என்ன செய்யுது தெரியலையேடா, வாடா.
அட, தானா திறந்துக்குச்சே.
ஐயோ டாலிசே போவாதடா போவாதடா, அதுக்குள்ள பேய் இருக்குதுடா, அந்த வீட்டுக்குள்ள பேய் இருக்குது, போவாதடா. ஐயோ
டாலிஷே நில்றா, உள்ள போகாத, உள்ள பெரிய பேய் இருக்காண்டா, அது உன்னை அப்படியே சாப்பிட்டுரும். ஐயோ உள்ள போயிட்டாமா.
அட, இங்க ஒரு ஆன்ட்டி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி, ஆன்ட்டி வணக்கம். ஆன்ட்டி வணக்கம். ஆன்ட்டி வணக்கம். வணக்கம்
டாலிஸ், டாலிஸ் இங்க நிக்க கூடாதுடா, வாடா வீட்டுக்கு போய் இல்ல வந்துடுறா.
ஆன்ட்டி வணக்கம். ஆன்ட்டி வணக்கம் சொல்றல ஆன்ட்டி, கொஞ்சம் எனக்கும் வணக்கம் சொல்லுங்க.
டேய் ஆன்டி ஆன்டின்றேடா, ஆன்டி ஆவது கிண்டி ஆகுதுடா, அது கிராணிடா, அது ஏன் நம்ம எல்லாரும் சாப்பிட்டுரும்டா. வாடா நம்ம வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போனா நான் என்ன பண்ண போறேன்? மூணு வேளை சாப்பிட போறேன், தூங்க போறேன். அதுக்கு நான் இங்கேயே ஆன்ட்டி கூட இருந்து விளையாட்டு வருவேன். ஆன்ட்டி ஆன்ட்டி
மா கிராணி ஏஞ்சிக்கிச்சுமா, நம்மளெல்லாம் சாப்பிட்டுருமா. வாமா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம். ஐயோ கதவு மூடிடுச்சு, திறக்க முடியல.
ஐயோ கதவு லாக் ஆயிடுச்சா, இப்ப நம்ம எப்படி வெளியே போறது?
அம்மா, ஏம்மா பயப்படுற? மூணு மாதிரி கதவு தானா திறக்க போகுது.
கதவு மூணு மாதிரி திறக்கிறதுக்கு இது என்ன ஆட்டோமேட்டிக் டோரா? பேய் நம்ம எல்லாரையும் உள்ள வச்சு லாக் பண்ணிடுச்சுடா.
நிறுத்துங்க, இங்க வந்தவங்க யாரும் திரும்பி போனதா சரித்திரம் கிடையாது. உங்களை எல்லாரையும் சாப்பிட போறேன்.
எனக்கு தெரியும் இதெல்லாம் அப்பவே நடக்கணும், அதுக்குதான் உள்ள போவாதே உள்ள போவாதேன்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு, இந்த கிராணி நம்மள கடிச்சு மென்னு துப்ப போகுது. நிறுத்துங்க. ஏ சாமு, போலீஸ்க்கு போன் பண்ணுடா, அவங்களாவது நம்மள வந்து காப்பாத்திட்டோம்.
தோமா இப்பவே போன் பண்றேன்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நீங்க யார வேணா கூப்பிடுங்க, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
போலீஸ் வந்தா தானே உன்னை எதுவும் பண்ண முடியாது. எங்க பாயை கூப்பிடுறோம், அவர் உன்னை என்ன பண்றாரு மட்டும் நீ பாரு.
ஏ கிராணி, உன்னோட ஆட்டத்தை நீ ஆரம்பிச்சிட்டியா? நான் யாருன்னு காமிங்க பாரு உனக்கு.
என்ன பாய், நீ என்னையே மிரட்டி பாக்குறியா? நான் பேய், பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாமே நான் தான். உன் மந்திரம் ஒண்ணும் என்கிட்ட பலிக்காது.
ஐயோ, இந்த கிராணி என்னோட ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. நான் இங்கிருந்து ஓடிடுறேன்.